வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். பாரதிதாசன் அவருடைய கவிதைகள் நெருப்பு பிழம்பு போல் இருக்கும். உணர்ச்சி வேகங்கள் அப்படி பிரவாகம் போல், ஆற்று வெள்ளம் போல், அணை கட்ட முடியாத ஆற்று வெள்ளம் போல் செல்லும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். தமிழ் மேலே மிகுந்த பற்று கொண்ட பாரதிதாசன் அவர்கள் தமிழர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு ரொம்ப பெருமையோடு சொல்லியிருக்கார். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள் ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே அப்படின்னு சொல்லியிருக்கார். பாரதிதாசன் ஒரு மிகச்சிறந்த பொது உடைமை கவிஞர். தமிழை பற்றி எத்தனையோ சொல்லியிருக்காரு, நிஜம்தான். அந்த அளவுக்கு பொது உடைமை கவிஞர். அவர் தொழிலாளர்களுடைய துயரை பற்றி அவர் ரொம்ப வருந்திருக்கார், அதை பற்றி பாடியிருக்கார். சித்திரச் சோலைகளே உம்மை திருத்திட இப்பாரினிலே எம் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ அப்படின்னு சொல்லி அவர் பாடியிருக்கார். அதே மாதிரி அவர் பாடின உலகப்பன் பாட்டு அப்படிங்கிற பாட்டு ரொம்ப ரொம்ப எல்லாராலும் போற்றி புகழ்ந்த கவனிக்கப்பட்ட ஒரு பாட்டு. உலகத்தையே ஒரு மனுஷனை உருவகிச்சு அவர் உலகத்திட்ட கேட்கிற பகுத்தறிவு மன்றத்திலே உலகம் என்ற பழைய முதலாளியினை நிறுத்தி வைத்து மிகுத்திருந்த உன் நன்சை புன்சை யாவும் வெகு காலத்தின் முன்னே மக்கள் யாரும் சுகித்திருக்க குத்தகைக்கு விட்டதுண்டோ? உலகத்திட்ட கேட்டான், உங்கள்கிட்ட எவ்வளோ நல்லா இருந்துச்சே, அது எல்லாத்தையும் நஞ்சை புஞ்சை எல்லாத்தையும் மக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கொடுத்தியா அப்படின்னு. உலகப்பன் ஆமாம் என்றான். ஆமாம் கொடுத்தேன். குத்தகைக்காரர் தமக்கு குறித்த எல்லை குறித்தபடி உள்ளதுவா? ஒவ்வொருத்தருக்கும் ஆளுக்கு ஒரு ஏக்கர்னு கொடுத்துருப்ப, அப்போ எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஏக்கர் வச்சுருக்காங்களா? குத்தகைக்காரர் தமக்கு குறித்த எல்லை குறித்தபடி உள்ளதுவா என்று கேட்டேன். அதுக்கு உலகப்பன் சொன்னானா, கைத்திறனும் வாய்த்திறனும் கொண்ட பேர்கள் கண்மூடி மக்களது நிலத்தை எல்லாம் கொத்தி கொண்டு ஏப்பமிட்டு வந்ததாலே கூலி மக்கள் அதிகரித்தார். என்ன செய்வேன்? அதிகரித்த தொகை தொகையாய் செல்வம் எல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதுராடு தேவர் அடியாள் போல் ஆடிற்று, தரித்திரரோ புழு போல துடிக்கின்றார்கள். இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன் தான். நான் எல்லாருக்கும் சமமாக தான் பிரித்து கொடுத்தேன். அதில் நல்லா பேச தெரிஞ்சவன், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தவன்லாம் சாதாரண ஏழை மக்கள், எளியவர்களுடைய நிலத்தை பிடிங்கிட்டாங்க. அதனால் இன்றைக்கி சில பேர்ட்டு மட்டும் எல்லா நிலமும் போய் சேர்ந்துருச்சு. தரித்திரர்கள் புழு போல துடிக்கின்றார்கள். இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன் தான். உடனே இவர் சொன்னாரா, இந்நிலை இருப்பதனால் உலகப்பா நீ புது கணக்கு போட்டு விடு, பொருளை எல்லாம் பொதுவாக எல்லாருக்கும் குத்தகை செய், ஏழை முதலாளி என்பது இல்லாமல் செய் என்று உரைத்தேன். அவன் அவனுக்கு சொந்தம்னு கொடுத்ததுனால தானே ஒருத்தன் நிலத்தை இன்னொருத்தன் பிடுங்கன்னா, எல்லாருக்கும் இந்த நிலம் சொந்தம், பொது உடைமையாக செய், ஏழை முதலாளி என்பது இல்லாமல் செய் என்று உரைத்தேன். உடனே உலகப்பன் சந்தோஷம் வந்துச்சு. உலகப்பன் எழுந்து துள்ளி, ஆழமப்பா உன் வார்த்தை உண்மையப்பா, அழகாயும் இருக்குதப்பா, நல்லதப்பா, தாழ்வுயர்வு நீங்குமப்பா என்று சொல்லி தகதகன்னு ஆடினான். ஆஹா, இப்படி புதுசாக போட்டேன்னா எல்லாருக்கும் சமமாக கிடைச்சிருமேன்னு. உடனே இவர் அப்படி அவர் ஆடினோடனே, உலகப்பன் ஆடினோடனே கவிஞர் சொல்கிறாரு, நான் சிரித்து ஆடுகின்றாய் உலகப்பா யோசித்துப்பார், ஆர்ப்பாட்டக்காரர் இதை ஒப்பாரப்பா, தேடப்பா ஒரு வழியை என்று சொன்னேன். செகத்தப்பன் யோசித்து சித்தம் சோர்ந்தான். ஏன்பா ஏற்கனவே நிறைய பேர் நிறைய நிலத்தை பிடுங்கி வச்சானே, அவன்கிட்ட வந்து மறுபடியும் இந்த நிலத்தை எடுத்து எல்லாருக்கும் நிலம் சொந்தம்னு சொன்னீங்கன்னா இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கவன் சும்மா இருப்பானா அப்படின்னு கேட்டால் அவனுக்கு ஒன்றும் பதில் இல்லை உலகப்பனுக்கு. உடனே கவிஞர் சொல்கிறது வந்து இன்றைய ஜனநாயக நடைமுறைக்கு ஒவ்வாதது, அது அவருடைய அறச்சீற்றத்தை காண்பிக்குது. அவர் சொன்னார், ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆய்விடுவார் உணரப்பா நீ அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்படின்னு சொல்லி அந்த கவிதையை முடிப்பார் உலகப்பன் பாட்டு. இது மாதிரி சிறந்த பாடல்கள் பல பாடல்கள் அவருடைய பொது உடைமை சிந்தனை வந்திருக்கிறது. இவருடைய பாரதியுடைய பாடல் வந்து சிறிய சொற்கள், ஆனால் நீக்கப்பட முடியாத சொற்கள் இருக்கும்னா, பாரதிதாசனுடைய பாடலில் இருக்கிற அடர்த்தி அது வந்து பாரதியாருடைய பாடலில் உள்ள சொல் அடர்த்தியை விட அதிகமானது. செழுமை, அதனால் எழுகின்ற கவித்திறன், இதிலெல்லாம் பாரதிக்கு சற்றும் குறைவில்லாதவராக பாரதிதாசன் வாழ்ந்தார். பாரதியார் இந்த தத்துவ நோக்குங்கிறது பாரதிதாசன் கிடையாது, அது தேவையில்லைன்னு நினைச்சார். இந்த உலகத்தை பற்றி கவலைப்படணும், இந்த உலகத்தில் உள்ள மக்களை பற்றி கவலைப்படணும்னு நினைச்சார். அதான் இவங்க ரெண்டு பேர் கூட அடிப்படை வேறுபாடுன்னு சொல்லலாம். இந்த நாள் இணைய நாளாக இருக்கட்டும். இன்னும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.